வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, குரு பெயர்ச்சி, மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். மேச ராசியில இருக்கிற குரு ரிஷப ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் ஒரு வருட காலங்கள் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ராசிக்கு 12வது இடத்துக்கு குரு வந்துருவார். ராசிக்கு 12வது இவ்வளவு நாளா 11வது இடத்துல இருந்த குரு இப்ப 12வது இடத்துக்கு மாற இருக்கிற காலகட்டம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குரு பார்வை. குரு பார்வை அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு 4வது இடத்த பார்ப்பார். 12வது இடத்துல இருந்து 4வது இடத்த 5வது பார்வையா பார்ப்பார். ஃபர்ஸ்ட் கேதுவை பார்த்துருவார். இப்ப இவ்வளவு நாளா இருந்த சிரமங்கள் உங்களுக்கு கேது 4ல இருந்ததுன்னா தாயோட உடல்நிலை பிரச்சனை இருந்திருக்கும், வீடு வாங்குறதுல சிரமங்கள் இருந்திருக்கும், மன ரீதியா சந்தோஷம் இருந்திருக்காது, தாயோட ஆதரவு கிடைச்சிருக்காது. இதெல்லாம் 4ல இருக்கிற கேது உங்களுக்கு சிரமப்படுத்தியிருக்கும். அப்ப அதுக்கு குரு பார்வை இப்ப வந்துருச்சு. அது மிக சிறப்பான அமைப்பு. இந்த ஓராண்டு காலங்கள் உங்களுக்கு கேதுவை ஆஃப் பண்ணி வச்சிருவார். யாரு? குரு. அந்த நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அதனால ஃபர்ஸ்ட் அது ஒரு உங்களுக்கு சிறப்பான அமைப்பு. ரெண்டாவது விருச்சகத்தை குரு பார்க்கும். விருச்சகங்கிறது என்ன? 6வது இடம். மிதுன ராசிக்கு 6வது இடம். 6வது இடம் அப்படிங்கிறது என்ன? எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை, இதெல்லாம் சொல்ற இடம். அது இல்லாம 6ஆம் இடங்கிறது வேலையை சொல்ற இடமும் கூட. நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது. இவ்வளவு நாளா வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்ப இருக்குது அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். எதிர்ப்புகள்லாம் அடங்கிரும். அப்படியே வலுத்தாலும் அது முழுமையா அடங்கிரும். அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுங்கிறது தான். 6ஆம் இடம் வளர்ந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் அவரு சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு அப்படிங்கிறது தான் குருவோட பார்வை. 8ஆம் இடத்தை குரு பார்ப்பார். 8ஆம் இடங்கிறது என்ன? எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை, இதெல்லாம் சரி பண்றது. அது இல்லாம அவமானம், அசிங்கம் இதெல்லாம் இருக்கிற இடத்த பார்வை செய்யறதுனால அதை சரி பண்ணி கொடுக்கறது தான் குருவோட பார்வையினால கிடைக்கக்கூடிய அருள் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். அதனால 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த 3 இடத்தையும் பார்க்கறதுங்கிறது சிறப்பு. அப்புறம் 12ஆம் இடத்துக்கு வந்ததுனால பாதிப்பு அப்படின்னு நினைச்சுக்கிறத விட, ஒருவேளை ரிஷபத்துல உங்களுக்கு சுபகிரகமான உங்க ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரனோ புதனோ இல்ல ஜனனகால ஜாதகத்திலேயே உங்களுக்கு குருவோ இதெல்லாம் இருந்தால் நற்பலன்கள் தான் நடக்கும் ஒழிய இன்னும் தீய பலன் எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான். ஒருவேளை ரிஷபத்திலே உங்களுக்கு சனீஸ்வரர் இருந்தாலும் கூட சனி இருக்கிற இடத்துல குரு வந்தா உங்க பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தும். ஒருவேளை அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் உங்க பொருளாதாரம் மேன்மையாகும். அந்த இடத்துல புதன் இருந்தாலும் மேன்மையாகும். அதனால மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வந்துருதுங்கிறதுனால பயப்படணுங்கிற அவசியம் ஃபர்ஸ்ட் இல்லை. அதனால மிதுனத்துல ரிஷபத்துல குரு வர காலகட்டங்கள்ல அன்னை எங்க அங்க என்ன கிரகம் இருக்குங்கிறத பொறுத்துதான் அவங்களுக்கு நற்பலன் இருக்குமா பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா சொல்ல முடியும். அதே டைம்ல ரிஷபத்துல கார்த்திகை 4ஆம் பாதமும் ரோகிணி 2ஆம் பாதமும் புஷ்கர நவம்சத்துல வந்துடும். கிட்டத்தட்ட 1.5 1.5 3 மாதங்கள், ஒரு பாதத்துல 1.5 மாதம் கிட்டத்தட்ட நியர் தான் இருக்கும், மாறி மாறி இருக்கும். பட் கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலையும் ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலையும் குருவார காலகட்டங்கள்ல புஷ்கராம்சத்துல இருக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு எல்லாருக்குமே அது ஒரு சிறப்பான பலனாதான் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால மிதுன ராசிக்காரங்க குரு பெயர்ச்சியை பத்தி பெருசா பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்ததா அந்த ஒரு வருட காலங்கள்லயே கேது 4ஆம் இடத்துலயும் ராகு 10ஆம் இடத்துலயும் இருக்கும். அப்ப கேதுவாலதான் இடைஞ்சலு. பட் அந்த கேதுக்கு குரு பார்வை இருக்குங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் இருக்க போறதில்ல. 4ஆம் இடத்துல வில்லங்கம், பாதிப்பு, இடைஞ்சலு, மனசு சந்தோஷம் இல்லாம போறது, தாய்கிட்ட கருத்து வேறுபாடு, தாயின் உடல்நிலை, இதெல்லாம் இருக்கிற பாதிப்பெல்லாம் அந்த குரு பார்வையினால சரி பண்ணி கொடுத்துருவார். அந்த ஓராண்டு காலங்கள்ல சனீஸ்வரர் 9 கூடிய சனீஸ்வரர் 9ஆம் இடத்துல தான் இருக்க போறார். 9ஆம் இடத்துக்கு கூட 9ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தானே, அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. 9ஆம் இடங்கிறது என்ன? கடவுள் ஸ்தானம். உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு கூட 9ஆம் இடத்துல இருக்கார். கடவுளோட அருள் பரிபூர்ணமா இருக்கும். சனிங்கிறதுனால சனீஸ்வரருங்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவா இருக்கலாம், அவ்வளவுதான் ஒழிய பட் நல்லாதான் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்ததை பார்த்தா கேது 10ஆம் இடத்துல இருப்பார். 10ல இருக்கிற ராகு, 10ஆம் இடத்துல ராகு இருப்பார். 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு நற்பலன்களை தான் வாரி வழங்க போறார். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அங்க மிதுன ராசியா இருக்கும்போது திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும், மிருகசிரீச நட்சத்திரமும் இருக்கும், புனர்பூசமும் இருக்கும். இவங்க மேக்சிமம் குரு தசை, சனி தசை, புதன் தசையில தான் ஒரு யங் பீப்புள், ஒரு 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த திசையில தான் இருப்பாங்க. அப்ப சனி திசைன்னா சனி 9ஆம் இடத்துல தானே இருக்காரு, ஆட்சி பவர்ல தானே இருக்காரு, மூல திரிகோண வீட்டுல தானே இருக்காரு. ஒருவேளை சனி தசை நடந்தாலும் இவங்களுக்கு நற்பலனை தான் கொடுக்க போகுது. புதன் தசை வந்திருந்தாலும், ஏன்னா ராசி அதிபதியா இருப்பார், அதனால புதன் தசையாக இருந்தாலும் அவங்க அடிப்படை ஜாதகத்துல வலுவாக இருந்தாலும் நற்பலன் தான் கிடைக்க போகுது. குரு 12ஆம் இடத்துக்கு வந்திருந்தாலும் சுப விரைய செலவுகளை தான் கொடுப்பார். அந்த இடத்துல சுப கிரகம் இருக்கா பாவ கிரகம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் அதை முடிவு பண்ண வேண்டியது இருக்கும்.
பட் எது எப்படியோ மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வர்ற காலகட்டங்கள் ஒரு பொற்காலம் தான் நம்ம அதை எடுத்துக்கலாம். அதனால 12ஆம் இடங்கிறது பொதுவா மோட்ச ஸ்தானம்னு சொல்ற இடம். அப்ப அந்த இடத்துல குரு வரும்போது உங்களுக்கு சிறப்பு தான் கொடுக்கும். கோயிலுக்கு போறது, ஆன்மீக வழிபாடு பண்றது, ஜீவசமாதிக்கு போயிட்டு வர்றது. 12ஆம் இடத்துடைய வேலையை அவரு சிறப்பா உங்களுக்கு செய்வார். 12ஆம் இடங்கிறது தூங்குறது, தூக்கம் கூட நல்லா வரும் சுபகிரகங்க இருக்குங்கிறதுனால. தியானம் பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு நற்பலன்களை கூட்டி தான் கொடுக்கும். 4ஆம் இடங்கிற சுகபோக ஸ்தானம். ஒரு நாளா உடல்நிலை கெட்டு போயிருந்தா கூட அதெல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறது தான். மாணவர்களா இருந்தா உயர்கல்வியில தடுமாறிட்டு இருப்பாங்க. 4ல கேது இருக்கிறதுனால, அது குரு பார்வை இருக்கிறதுனால இனிமே உயர்கல்வியை நல்லபடியாவே முடிச்சிடலாம். அரியர்ஸ் எல்லாம் வச்சிருந்தாலும் அதெல்லாம் இனிமே இனி வருங்காலங்கள்ல அதை நல்லபடியாவே முடிச்சிருவீங்க. பெரியவங்களா இருந்தா கோர்ட்டு கேஸ், எதிர்ப்பு, போட்டி, பொறாமை பிரச்சனைகள்லாம் இருந்தா அதெல்லாம் இனிமே சரியா போயிடும். கௌரவத்துக்கு பங்கம் வந்திருந்தாலோ இல்ல மன உளைச்சல் இருந்தாலோ ஸ்ட்ரெஸ், இனம் புரியாத கவலையில இருந்தாலோ 8ஆம் இடத்துல பாக்குற குரு உங்களுக்கு இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவார். அதனால நடக்கிற தசை புத்தியோட நம்ம சொல்ற கூடுதலான பலனோ இல்ல குறைவான பலன்களோ மாறி நடக்கிறதுக்கு அவங்கவுங்க அடிப்படை ஜாதகத்தையும் தசை புத்தியை வச்சும் வித்தியாசப்படலாம். பட் ஆனா காமனா 12ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு நற்பலனுங்க தான் கொடுக்க போறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. புஷ்கர அம்சத்துல இருக்கிற 1.5 1.5 3 மாதங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவாகவே புஷ்கர நவாம்சத்துல இருக்கிற காலகட்டம் பொற்காலமா தான் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடிப்படை ஜாதகத்துல ஹை டிகிரியில இருக்கார் குரு அப்படின்னா 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு உங்களுக்கு தொந்தரவும் இருக்க போறது இல்லை அப்படிங்கிறது தான். அதனால குருவோட அருள் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து பரிபூர்ணமா கிடைக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும், பொற்காலமா இருக்கும். இதை நீங்க சரியா பயன்படுத்தினா வெற்றி உங்களுக்கு நிச்சயங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை சிறப்பா பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.